வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாத அமாவாசை நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் இந்த அற்புதமான தினத்தில் இரவு எட்டு மணிக்கு இந்த ஒரு மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து பணம் வைக்கும் பீரோவில் நம்ம வைத்தோன்னா அதிகபட்சமாக மூன்று நாட்களிலேயே பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். கண்கூடாக அதை நம்ம உணரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே ப போயிடலாம். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு, அவங்கள நினைத்து வழிபாடு செய்வதற்கு ஒவ்வொரு அமாவாசையும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவே பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி அமாவாசை, அது மட்டுமல்ல தை மாதத்தில் வரும் அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய பித்ருகளுக்கு திதி செய்யாதவர்கள் முன்னோர்களின் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் தை அமாவாசை நாளில் மறக்காமல் இறந்து போன நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு தேவையான திதியை கொடுப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல முன்னேற்றத்திற்கான வழிகளை நம்மளை கொண்டு செய்யும் அப்படிங்கிறது உண்மை. பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்கள் தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூ உலகத்திற்கு, அதாவது இந்த உலகத்திற்கு வருவாங்க. வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்ச காலத்தில் நம்முடன் இருந்து உத்தராயண புண்ணிய காலமான அந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நமக்கு ஆசிர்வாதம் புரிந்துவிட்டு மீண்டும் பிதிர்லோகத்திற்கு திரும்பி சொல்வதாக, திரும்பி போவதாக ஒரு ஐதீகம். இதுதான் காலம் காலமாக நம்பப்பட்டு வருது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தோன்னா அவர்கள் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. இந்த வகையில் இந்த ஆண்டு தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. முன்னோர்களை நினைத்து படையல் வைத்து காகத்துக்கு உணவு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரதத்தை முடித்துவிட்டு மாலை நேரத்தில் குல தெய்வத்தை மனசார வேண்டுவது அப்படிங்கிறது குல தெய்வத்தோட ஆசிர்வாதத்தை நமக்கு முழுமையாக பெற்றுத்தரும். அப்படி மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இரவு எட்டு மணி போல் நம்ம வீட்டு பீரோவில் இந்த ஒரு மூன்று பொருளை மறைத்து வைக்கலாம், எடுத்து வைக்கலாம். அந்த மூன்று பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி, ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு அந்த துணியில் ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அது கூட சோம்பு அப்படின்னு சொல்லப்படுகிற பெரும் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், இது மூணையும் வைத்து அது ஒரு மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் பணம் சேகரிக்கும் இடத்தில் பீரோவில் வைத்து விடலாம். இதை அமாவாசை நாளில் இரவு எட்டு மணிக்கு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு இந்த ஒரு மூன்று பொருளை வைப்பதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிப்பதை அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே உணரலாம். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த ஒரு முடிச்சை எடுத்து அதிலிருக்கும் பொருட்களை கால்படாத இடத்தில் அல்லது பூமியில் போட்டு புதைத்துவிட்டு மீண்டும் புதியதாக பொருளை வைத்து ஒவ்வொரு அமாவாசையும் இரவு எட்டு மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் ஒரு ரூபாய் இருக்க வேண்டிய இடத்தில் பத்தாயிரம் ரூபாய் வருவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. பணப்புழக்கம் அதிகரிக்க செய்யும். நம் வாழ்வில் செல்வ செழிப்பை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தோடு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.